ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கள் குலதெய்வம் கோவில் திருவிழா வருஷத்தில் ஒரு தடவை தான் வரும். அந்த திருவிழாவுக்காக தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இது வந்து திருச்சி துறையூர் இருக்குது இல்லைங்களா, அங்கே இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையத்தில் தான் நடக்குது. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க இங்கே போய் சேர்றதுக்கு. வாங்க இப்போ அங்கே திருவிழாலாம் எப்படி நடக்குது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். கிராமம் தான் எங்கள் ஊர் மேட்டுப்பாளையம் அப்படிங்கிறது. எங்கள் வீட்டுக்காரருடைய பாட்டி அவங்க ஊர், எங்கள் மாமியா அவங்களுடைய அம்மா ஊர் தான். அங்கே தான் வந்து இந்த திருவிழா நடக்குங்க. இது வந்து ஒரு கிராமம். இங்கே நம்ம இப்போ போகிற வழி பார்த்தீங்க அப்படின்னாலே எல்லாமே கிராமமாக தான் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி தான் இப்போ நம்ம வந்து போக போகிறோம். இப்போ மேட்டுப்பாளையம் நாங்கள் வந்துட்டோம். காலையில் டிஃபன் வந்து அங்கே மண்டபத்தில் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இப்போ நாங்கள் டிஃபன் சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு கிளம்ப போகிறோம். பொங்கல், உளுந்து வடை, குலோப்ஜான், வெங்காய ஊத்தாப்பம், இட்லி, அதுக்கப்புறமா கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருந்ததுங்க டிஃபனு. இதுதான் கோவிலினுடைய முன்புற பகுதி. கோவிலை உள்ளே போனவுடனே அந்த கருவறையை சுற்றிலும் பெரிய பெரிய சுவாமியினுடைய சிலைகள் போ வச்சுருப்பாங்க. செங்கம முனியப்ப சுவாமி அப்படிங்கிறது தான் எங்களுடைய குலதெய்வம். செங்கமல நாச்சியார் அப்படிங்கிறது சாமியினுடைய கூடவே இருக்கக்கூடிய அவங்க துணைவியார். எல்லா சிலைகளுமே கோவில் சுற்றி இருக்கும். என்னுடைய சேனலில் ஏற்கனவே நான் இது போட்டிருக்கேன், எங்கள் குலதெய்வம் கோயில் திருவிழா. இப்போ வந்து நம்ம அந்த சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு பார்த்தோம் அப்படின்னா பொங்கலெல்லாம் வச்சு நல்லா வழிபாடு செய்வாங்க, மாவிளக்கெல்லாம் வைப்பாங்க. இங்கே நிறைய கடைகள் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி திருவிழா அப்படிங்கிறதுனால எங்கேருந்து தான் இத்தனை கடைகள் வந்தது அப்படின்னே தெரியாது. இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோவில் கட்ட எதுவுமே இருக்காது, கோவில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் திருவிழா சமயத்தில் மட்டும்தான் இந்த கடைகள் எல்லாமே போடுவாங்க. இங்கே போனாலே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் எப்படா திருவிழா வரும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அத்தனை பேர் இருப்பாங்க. பத்து மணிக்கு கோவிலுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக சுவாமியை வந்து கும்பிட்டு முடிச்சிடலாம். பத்து மணிக்கு மேலே பதினோரு பன்னெண்டு மணி எல்லாம் ஆச்சுன்னா கூட்டம் நிறைய வந்துருங்க. உள்ளே வந்து போகவே முடியாது, கோவிலுக்குள்ளே நுழையவே முடியாத அளவுக்கு கூட்டம் வந்துடும். அதனால் நாங்கள் வந்து ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளவே போய் சாமியை வந்து கும்பிட்டு வந்துடுவோம். அப்போ வந்து உள்ளே அவ்வளோக்கா கூட்டம் இருக்காது. என் சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ இங்கே பாருங்கள், எல்லாருமே இந்த கோவில் சுற்றிலும் உள்ளே இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாருமே பொங்கல் வச்சிட்ருக்காங்க. அவங்கவுங்க நேர்ந்துக்கிட்டு தனித்தனியாக ஒவ்வொரு பானைகள்லையும் இந்த மாதிரி பொங்கல் வச்சு சாமிக்கு கொண்டு போய் படையலெல்லாம் படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இந்த கோவில் சுற்றிலும் நிறைய பக்கங்களில் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு ஐஸ்கிரீம் ஃப்ரீங்க. வாங்க, ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் ஃப்ரீ. வாங்க, ஒரு ஐஸ்கிரீம் இன்னொரு ஐஸ்கிரீம் ஃப்ரீங்க. ஒரு கப் ஐஸ்கிரீம் வாங்குனீங்கன்னா இன்னொரு கப் ஐஸ்கிரீம் ஃப்ரீங்க. ஒரு சாக்கோபார் ஐஸ்கிரீம் வாங்குனீங்கன்னா இன்னொரு சாக்கோபார் ஐஸ்கிரீம் ஃப்ரீ. ஒரு கோனை. ஆமாங்க, வாங்க, ஒரு ஐஸ்கிரீம் ஒரு ஐஸ்கிரீம் ஃப்ரீ. வாங்க வாங்க, ஒரு ஐஸ்கிரீம் இன்னொரு ஐஸ்கிரீம் ஃப்ரீங்க. ஒரு கப்பு வாங்குனீங்கன்னா இன்னொரு கப்பு ஃப்ரீங்க. சாக்கோபார் வாங்குனீங்கன்னா இன்னொரு சாக்கோபார் ஃப்ரீ.
இன்னொரு ஐஸ்கிரீம் ஃப்ரீ.
இது வந்து கோவிலினுடைய உள்புற பகுதி. விளக்கு செஞ்சு எல்லாரும் கொண்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ இந்த கோவில் கருவறை சுற்றிலும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய சிலைகள் பாருங்க. இப்போ இங்கே வந்து அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காருடைய மாமா பசங்க தான் வந்து இந்த அன்னதானம் எல்லாமே நடத்திட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த குலதெய்வங்க எங்கள் குலதெய்வம். பொதுவாகவே குலதெய்வம் அப்படின்னாலே சக்தி அதிகம்பாங்க. எங்கள் குலதெய்வம் ரொம்ப சக்தி வாய்ந்த குலதெய்வம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளுக்கு தீர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வம். இப்போ இந்த கோவில் வந்து கரிகாலி மாரியம்மன் கோவில் அப்படின்ட்டு ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் இந்த மாரியம்மன் கோவில். இங்கேயும் நாங்கள் எப்போவுமே வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் திரும்பி வீட்டுக்கு வருவோம்.
குரல் போடலையே அவன். நீ வச்சிருந்தாலும் ஃபோன் வசந்தி மாறு என்னன்னு என்ன என்ன
வந்து திட்டு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எதுக்கு திட்டு வாங்குற?
இல்லை, சும்மா இருந்தேன்னா யார் துவைக்கிறது?
ஐயோ.
இல்லைண்ணா, இல்லை, நான் இருந்தால் நானே சந்தோஷமா போவேன், போவேன்.
ம் ம் எதை எதை நீ ஈடு சம்பளம்.
அத்தம்மை
பில்லே பாருங்க, அது முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா போட்ட பில்லு அது.
அத்தம்மாக்கு ஃபோட்டோ.
இல்லைன்னா நான் யோசிக்கணும்.
ஹாய் சப்பு, தங்க ஹாய் சப்பு, தங்க ஹாய் சப்பு, ஹாய்.
கிட்டடி டாட்டா செப்புடு.
அது செஞ்சிருவோம்.
என்ன சீனி பழம் சொன்னா நான் வாங்கியிருக்கேன்.
ஆ அதான் சொல்லியிருக்கேன் தான், இது பழம் நல்லா சுமாராக இருக்கும். நான் எங்கேயும் அதை இருக்காத பார்த்து கரெக்ட் பண்ணி சொல்லியிருக்கேன் நான்.
இப்போ சீசன் இல்லை.
இப்போ இந்த வீடியோவில் இருந்தவங்க எல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்காரருடைய அவங்க அத்தை, சித்தி, அவங்க பொண்ணு எல்லாம் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இந்த திருவிழா வந்து நாங்கள் அங்கே என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.